كثيرا. எல்லாம் வல்ல அல்லாஹுடைய அருளால் இங்கே ஒரு சுன்னத்தான காரியங்களை நிறைவேற்றுவதற்காக நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்வை போற்றி புகழ்த்திய வண்ணமாக அவனுடைய தூதர் பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் நிலவச் செய்வானாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த நிக்காஹ் குதுபாவிலே உங்கள் மத்தியிலே ஒரு மூன்று வசனங்கள் ஓதப்பட்டன. யா அய்யுஹன்னாஸ், ஓ மனித குலமே, மனித சமுதாயமே, யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா மின் நஃப்ஸின் வாஹிதத்தி வ கலக மின்ஹா. உங்களை ஒரே ஒரு ஆத்மாவை கொண்டு அல்லாஹ் படைத்தான். அவரை கொண்டு அவருடைய மனைவி, அவருடைய வலா இலமிருந்து அவருடைய மனைவி படைத்திருக்கிறார். இதை நாம் இங்கே பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னா, எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, இங்கே இருக்கக்கூடிய ஆண், இருவர்களுக்கும் ஒரு கலப்பு ஏற்படுத்தி திருமணம் ஏற்படுகிறது. இது அல்லாஹு தஆலா ஏற்படுத்திய ஜோடி. ஆனால் இது திருமணத்துக்கு பிறகு உன்னை போல நான் கட்டின்னு இருக்கிறேனே அப்படின்னு ஆண் சொல்வது, ஆண் பெண்ணை சொல்லுவது, இவைகள் எல்லாம் சாத்தியம் மக்க விஷயமாகும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தான் அந்த ஜோடியை படைத்திருக்கிறான். அப்பேற்பட்ட ஜோடிகளுக்கு மத்தியிலே ஒரு பரஸ்பரம், அதாவது ஒரு ஒற்றுமை, ஒரு முஹப்பத்து, ஒரு பியார் அப்படி ஏற்பட்டு விட்டால் அது அல்லாஹுடைய அருளாக இருக்கிறது. இவர்களுக்கு மத்தியில் அல்லாஹு தஆலா அநேக ஆண்களையும் பெண்களையும் படைத்திருக்கிறான். சந்ததியினர்கள் அல்லாஹ் கொடுக்கிறான். திருமணத்துக்கு பிறகு குழந்தை ஆகிறது. அந்த குழந்தையும் அல்லாஹ் தான் கொடுக்கிறான். என்ன குழந்தை கொடுத்தானோ அப்படி இப்படின்னு பேசக்கூடிய காட்சிகளை விட்டு விலகி கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தில் இந்த விஷயங்களை நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். உங்களை ஒரே ஆத்மா என்று படைத்தது என்ற வசனம் தான் முன்னாடி ஓதப்பட்டது. இரண்டாவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட ஹக்க துகாத்திஹி, ஓ ஈமான் கொண்ட நீங்க ஹக்குப்படி நீங்க பயப்படுங்க. நீங்க வந்து பயப்படக்கூடிய முறைன்னு ஒன்று இருக்கிறது, அதில் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். ஏன்னா புதுசா நீங்க கல்யாணம் பண்றீங்க, கல்யாணத்துக்கு பிறகு ஹக்கை விட்டு வெளியேறி விடாதீங்க, ஹக்கோட நிலைத்து நிலங்கள். வாந்து முஸ்லிமுன், முஸ்லிம் அல்லாதவனாக நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். முஸ்லீம்கள் அதாவது இந்த திருமணத்துக்கு பிறகு சம்பாதிக்க வேண்டும், குடும்பம் நடத்த வேண்டும் என்று ஹராம் ஹலால் இல்லாத சம்பாதிப்பது, இஸ்லாத்திற்கு மாறுபட்ட காரியங்கள் ஈடுபடுவது, தன்னுடைய குடும்பம், அதாவது மனைவிக்கு போன மனப்போன போக்கிலே கணவன் செல்வது, கணவனுடைய மனப்போன போக்கிலே மனைவி செல்வது, இவ்வாறு சென்று இஸ்லாத்தை விட்டு விலகி விடாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்து கொள்கிறான் என்பதை இந்த வசனம் தான் இப்பேற்பட்ட ஒரு வசனத்தை இங்கே ஓதி காண்பிக்கிறது. வாந்து முஸ்லீம், முஸ்லீம் அல்லாத நீ மரணித்து விடாத, அட்லீஸ்ட் முஸ்லீமா இரு அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அதான் மூன்றாவது ஒரு வசனம் ஓதப்பட்டது உங்களுக்கு மத்தியிலே. வகூலு கௌலன் சதீதா, நீங்க பேசுனா ஈமான் கொண்டவர்களே உண்மையை பேசுங்க. கணவன் மனைவிக்குள்ளார எத்தனையோ பிரச்சனைகள் வரதான் செய்யும். அப்பேற்பட்ட பிரச்சனை நேரத்துல உண்மை பேசுங்க. பொய்யை கலந்து பேசுனீங்கன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களை விட்டு விலகி விடுகிறது. புரியுதா? மாப்பிள்ளை இது புரிந்து கொள்ளணும், பெண்ணும் இதை புரிந்து கொள்ளணும். இந்த எந்த பேச்சு இருந்தாலும் சரி, உண்மையை மட்டும் பேசினால் அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய பர்க்கத், அல்லாஹ்வுடைய கிருபை உங்களுக்கு இறக்கப்படுகிறது. அல்லாஹ் தஆலா அப்படி உண்மை பேசக்கூடிய நேரத்திலே இஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் ஸுனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு, உங்களுடைய அப்படி உண்மை பேசக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை அழித்து விடுகிறார், உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி விடுகிறார், உங்களுக்கு நன்மையை தந்து விடுகிறார். மூணு உத்தரவாதத்தை அல்லாஹ் தருகிறார். எப்பவுமே உண்மை பேசுங்கள். வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் உண்மையை பேசுங்கள். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறைப்படி உங்களுடைய வாழ்க்கை அமைத்துங்கள். ஃபௌசன் அசீமா, பயங்கரமான வெற்றி உங்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த வசனம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆகையால் நீங்கள் என்ன செய்யுங்கள், தன்னுடைய மனைவியை நீங்கள் ஒருவருக்கு ஒரு பிரச்சனை வர செய்யும், வந்தா நீங்க வந்து லிபாசுல்லக்கும் அந்தும் லிபாசனும், நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் உங்களுக்கு அவர்கள் ஆடையாகவும் இருக்கணும். மறைக்கணும், எந்த விஷயம் இருந்தாலும் வெளிப்படுத்தக்கூடாது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறார். எப்படி சொல்கிறான்? உங்களுக்கு நீங்கள் அவர்களுக்கு ஆடை, அவர்கள் உங்களுக்கு ஆடை. ஏன்னா ஆடை எதுக்காக போடுறோம், துணி எதுக்கு போடுறோம்? நம்முடைய மானத்தை மறைப்பதற்காக. அந்த மாதிரி இந்த மானத்தை மறைப்பதற்காகத்தான் அந்த மனைவியாக இருக்கிறாள். அந்த மனைவியுடைய மானத்தை நீங்க நாலு பேருக்கு முன்னாடி வாங்கிடக்கூடாது, மற்ற பேர்களுக்கு முன்னாடி அசிங்கமாக பேசக்கூடாது. அதே போல பெண்ணும் ஆணுக்கு பேசிவிடக் கூடாது என்பதுதான் அல்லாஹ் தஆலா லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்லஹும் என்று சொல்லி காட்டுறான். இருவர்களும் பரஸ்பரமாக அவர்களுக்கு இவர்களை ஆடையாகவும் இவர்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆகையால் இந்த வசனங்களை எல்லாம் நினைவுபடுத்திய வண்ணமாக இந்த ஒரு எளிமையான சுன்னத்தான இந்த நிக்காஹ் நடைபெற்றது. இந்த நிக்காவுக்கு மத்தியில நீங்கள் மணமகளை வாழ்த்துங்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. துஆ செய்யுங்கள் என்று. அந்த துஆ எப்படி இருக்க வேண்டும் என்றால் பொதுவாக இருக்க வேண்டும் என்று இறை தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமக்கு காட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். அது என்ன துஆ இருக்கும்? அப்படி ஒரு நல்ல புகழக்கூடிய துஆ அளவுக்கு இருக்கணும் இல்லையா? அது உயர்ந்த ஒரு துஆ இருக்கணும் இல்லையா? அப்படி ஒரு துஆ என்ன? பாரக்கல்லாஹு லக்கா ஒபாரக அலைக்கா, யா அல்லாஹ் இவருக்கு பர்க்கத் செய்வாய், இவர் இருவர்களுக்கும் பர்க்கத்தை அல்லாஹ் செய்வாய். பர்க்கத்தை மைனு பணம் காசு தானே மைனுங்க, அந்த பணக்காசுகள் எல்லா விஷயத்திலும் இருக்கு பர்க்கத்து. வஜமஅ பைனகுமா ஃபீ கைர், யா அல்லாஹ் இவர் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா காரியத்திலும் நன்மையான இறைவனுக்கு ஒப்பாக இறை தூதருக்கு ஒப்பாக நடக்கிற மாதிரி காரியங்கள் செய்யும். வஜமஅ பைனகுமா ஃபீ கைர், கைரான காரியங்களாக செய்ய வேண்டும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிம்பிளாக துஆ சொன்னாங்க. இந்த நிக்கா ஒரு சிரமமாக்க கூடாது என்று அந்த அடிப்படையில் இந்த துஆவை நாங்கள் சொல்லுகிறோம். இன்ஷா அல்லாஹ் இப்போது ஒப்பந்தம் நடைபெறும். ஒப்பந்தத்துக்கு பிறகு அந்த துஆவை சொல்லித் தரப்படும். அந்த துஆவை ஓதி அனைவரும் கலைந்து செல்லுங்கள். ம- மணமகனுக்கும் மணமகளுக்கும் வாழ்த்து சொல்லிக் கொள்ளுங்கள். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். अंग्रेजी उर्दू की उर्दू की एन रफीक अहमद साहब के फर्जंद आप तौफीक अहमद, आपके निकाह आठ ग्राम में आयशा सिद्दीका आयशा के और निकाह सलीम भाई वकील बनकर और और एक सलीम भाई गवाही बनकर, तबरेज भाई गवाही बनकर आठ ग्राम से आपका निकाह मैंने इस जमात के सामने कर दिया। आपने कबूल फरमाया?
अल्हम्दुलिल्लाह, मैंने कबूल किया।
बारकल्लाहु लका व बारक अलैका व जमा बैनकुमा फी खैर। अल्लाह के लाख शुक्र एहसान।